H1B விசாவுடைய பிரைஸை 88 லட்சமாக உயர்த்தியிருக்கிறார். இதனால் America வுக்கு என்ன லாபம்? இனிமேல் h1b விசாவில் உள்ள America வுக்கு போபவர்களின் எண்ணிக்கை குறையும். அப்ப நம்மளுடைய கண்ட்ரியை நம்ம தான் உயர்த்தணும். அதை விட்டுட்டு எவனோ ஒரு கண்ட்ரியில போய் உக்காந்துக்கிட்டு நான் அந்த சிட்டிசன் வாங்கிட்டேன், அங்கே உக்காந்துக்கிறேன், அங்கே நான் போய் பொழைச்சிக்கிறேன்றது வந்து it is not advisable. என்ன இல்லை நம்ம நாட்டில், எதுக்காக நம்ம போனோம் America வில்? இங்கே படிச்சுட்டு இங்கே ஸ்கூல் படிக்கிறீங்க, இங்கே காலேஜ் படிக்கிறீங்க, கவர்மெண்ட் உங்களுக்கு கன்செஷன் கொடுக்குது, கன்செஷன் எஜுகேஷன் கொடுக்குது, எல்லாம் இங்கே படிச்சுட்டு ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரி இன்ஸ்டியூட்ல டாப் லெவல் காலேஜ் எல்லாம் இங்கே படிச்சுட்டு America வுக்கு h1b visa போய் அங்கே செட்டில் ஆனால் இந்தியாவுக்கு என்னங்க பிரயோஜனம்? நம்ம கண்ட்ரிக்கு அந்த உங்களுடைய உழைப்பை நம்ம கண்ட்ரிக்கு போடுங்க. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாடு? மலை வளம் இல்லையா, மணல் வளம் இல்லையா, பால் வளம் இல்லையா? எதுக்காக நம்ம போனோம் America ல? இங்கே நம்ம டெவலப் பண்ணலாமே. நம்மளை பார்த்து நம்ம இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிட்டு நம்ம வளர்ந்தோம்னாக்கா America நம்மளை தேடி வரா மாதிரி இங்க வைக்கணும். இங்க எல்லாம் எஜுகேஷன் எல்லாம் முடிச்சுட்டு அங்க போய் உக்காந்துக்கிட்டு வளர்கின்ற ஏணியை எட்டி உதைக்காத சிட்டிசன்களாக, உண்மையான இந்திய நாட்டு பிரஜையாக நம்ம வாழறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. இந்தியாவில் இருக்கிற மாதிரி America வில் போயிட்டு நீங்கள் ஒரு பூஜை ரூமில் ஒரு சாம்பிராணி காட்ட முடியாது. சாம்பிராணி காமிச்சிங்கனாக்கா உங்கள் ஃப்ளாட்லேருந்து அங்கங்கே ஸ்மோக் டிடெக்டர் இருக்கும், வை வை வைன்னு அடிக்கும். உடனே அதை இதுக்கு போவோம், ஆம்புலன்ஸ் வந்துடும், போலீஸ் வந்துடும். நீங்கள் எங்கே ஸ்மோக் டிடெக்ட் பண்ணியா, நீ ஸ்மோக் கிரியேட் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே வழக்கு பதிவாங்க. இங்கே இருக்க சுதந்திரம் அங்கே இருக்காது. சரி, எனக்கு ஒரு ப்ரொவிஷன் வாங்கணும், இங்கே நான் வச்சுக்கோங்க 2 ஸ்டெப்பு அப்படி நடந்து போனோம்னாக்கா ஒரு அண்ணாச்சி கடை இருக்கும், நான் வாங்கிக்குவேன். 2 ஸ்டெப்பு இறங்கி போனோன்னா ஒரு தெரு போனாக்கா எங்கிட்ட கடை இருக்கும், எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். ஆனால் நீங்கள் America வில் இருக்கும்போது உங்களுக்கு ப்ரொவிஷன் வேணும்னா ஒரு வாரம் ப்ரொவிஷனை நீங்கள் 80 கிலோமீட்டர் போய் வாங்கிட்டு வந்து தான் உங்கள் வீட்டில் வச்சுக்க முடியும். இந்த பக்கம் இருக்கிறவன் அந்த பக்கம் இருக்கிறவன் உங்களுக்கு திரும்பியே பார்க்க மாட்டான். நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப்புனா கூட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு டக்குன்னு நீங்கள் போக முடியாது இருக்கும். அங்கே இருக்க ஹாஸ்பிட்டலுடைய காஸ்ட் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? America வுக்கு போகிறேன், America போகிறேன்றது ஒரு ஃபேண்டசியாக இருக்கலாம கண்டி அது நிரந்தரம் அல்ல. அவன் America வில் அங்கே இலை தழையை கட்டிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கும்போது இங்கே தமிழன் பல இன்ஸ்டியூட்டுகளையும் பல்கலைக்கழகம் நடத்திட்டு இருந்தான். நாலந்தா பல்கலைக்கழகத்தை விட உலகத்துல சிறந்த ஒரு பல்கலைக்கழகம் இருந்ததா? இந்தியாவை வளர்ப்பதற்கு நம்ம இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தி கொண்டு இந்தியாவை வளர்ப்போம் என்று கூறி இந்த காணொலி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.